ஸ்ரீ மாத்திரை நமக. சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்க ஒரு விஷயம். சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது சித்தர்கள், யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த சோடசக்கலை நேரங்கிறது பௌர்ணமி மற்றும் அமாவாசை முடிவதற்கு முன்பும் பின்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரம். அமாவாசையும் பௌர்ணமியும் முடியும் போது வரக்கூடிய முன்னாடி வர்ற ஒரு மணி நேரமும் பின்னாடி வர ஒரு மணி நேரம் தான் சோடசக்கலை நேரம். இது நான் சொன்னதில் சித்தர்கள், மகான்கள், யோகிகள் சொன்னது. அதனால தான் இன்றைக்கும் அது பலன் கொடுத்துட்டு இருக்கு. நிறைய பேர் இந்த சோடசக்கலையில பிரார்த்தனை பண்ணி எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தினசரி மெசேஜ் அனுப்பிச்சுட்டே இருக்காங்க. நிறைய கமெண்ட்ஸும் வந்துட்டே இருக்கு. அதாவது சோடசக்கலை நேரம் என்பது யோகிகள் கண்ட ஒரு அற்புத நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம ரெண்டு மணி நேரம் பண்ணணுன்ட்டு இல்லை, ஒரு பத்து நிமிடம்னாலும் உட்கார்ந்து தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணலாம். அல்லது நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்துல கண்ணை மூடி நமக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ பண்ணலாம். இப்போ குழந்தை இல்லாமல் இருந்தால் குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கலாம். திருமணம் நடக்கலாம், திருமணத்துக்காக வேண்டிக்கலாம். அது பையனுக்கு படிப்பு சரியாகல அப்படின்னா வேண்டிக்கலாம். அதாவது பையன் வந்து நல்லா வரணும், இல்லை சொத்து வழக்குகள் இருந்தால் அது நீங்கணும். என்ன நமக்கு பிரச்சனை இருக்கோ அது இந்த சோடசக்கலை நேரத்தில் வேணும்னா அந்த பிரச்சனைகள் நீங்கும். அதே மாதிரி சோடசக்கலை நேரத்தில் நம்ம யாருக்காவது ஏதாவது உதவிகள் பண்ணாலும் பலன் கிடைக்கும். அது சோடசக்கலை நேரத்தில் ஏதாவது ஒரு நல்ல காரியம், ஒரு அன்னதானத்துக்கு உதவி பண்ணுறது, இல்லை கோயில் திருப்பணிக்கு உதவுறது, இப்படி ஏதாவது சுப விஷயங்கள் நல்ல காரியங்களுக்கும் நம்ம நேரம் செஞ்சோன்னா அதுவும் பலன் கிடைக்கும். இந்த சோடசக்கலை நேரத்தை நிறைய பேர் பயன்படுத்தி நிறைய க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை பற்றி நிறைய சொல்லுங்கள் சார், எல்லாருக்கும் பயனடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் சோடசக்கலை நேரத்தால் பயனடைஞ்சீங்கன்னா இது எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பலனடையணும். சரி, சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை அதிகாலையில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு விடிஞ்சால் திங்கக்கிழமை நைட்டு மிட் நைட் அதிகாலையில் பன்னிரெண்டு முப்பது மணியிலிருந்து ரெண்டு முப்பது மணி வரை, twelve thirty A M to two thirty A M இந்த நேரம் தான் சோடசக்கலை நேரம். நீங்கள் ஒருவேளை வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா உங்கள் நாட்டில் உள்ள நேரத்துக்கு தகுந்த மாதிரி கணிச்சுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிறது இந்திய நேரம், இந்தியாவில் உள்ள அந்த பஞ்சாங்கப்படி உள்ள நேரத்தை தான் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வெளிநாடாக இருந்தால் வெளிநாட்டில் சில மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுறதுல நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் இத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.